இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தியை முன்னிட்டு அகத்தியர் திருவுருவச் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்ற அகத்தியர் அன்னதான குழு சாரிட்டபிள் டிரஸ்ட். வழிநெடுக சாலையோரங்களில் வசித்து வரும் 300க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை அம்பத்தூரை அடுத்த ஓரகடம் பகுதியில் செயல்பட்டு வரும் அகத்தியர் அன்னதான குழு சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் அகத்தியர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. இதில் அகத்தியர் அன்னதான குழு சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் சார்பில் அகத்தியர் திருவுருவச் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். ஏரிக்கரை சாலை தொடங்கி முக்கிய பிரதான சாலை வழியாக ஊர்வலமாக சென்று சாலையோரங்களில் வசிக்கும் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். அகத்தியர் அன்னதான குழு சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் கடந்த 5 ஆண்டுகளாக தினசரி 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஓரகடத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜா.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.